காஞ்சிபுரம் பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பெரும் விழா. முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், நடிகர் பாக்கியராஜ் மாணவ மாணவிகளுக்கு வீட்டுமனைகளை வழங்கினர்.
Thank you. Congratulations. Give applause for them. And Sagambari parent. Congratulations, sister. ஸ்ட்ரைட்டா கேமரா பாத்துருங்க, வேகமா முடிச்சிடலாம் சார்.
வேண்டுகின்றோம். எங்கள் அன்பினை, நன்றியினை எங்கள் பிடிஎம்எஸ்என் குடும்பத்தின் சார்பாக உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம்.
மாணவிகளின் நடன நிகழ்ச்சியுடன் தமிழிசை சவுந்தரராஜன் மேடைக்கு அழைத்து வரப்பட்டார்.
அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, உங்கள் அன்பை அள்ளி தாருங்கள். எங்கள் பாரதிதாசன் மெட்ரிக் பள்ளியின் சார்பாகவும் எங்கள் பிடிஎம்எஸ்
அதைத் தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்புரை ஆற்றினார்.
இந்த பாரதிதாசன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி எனக்கு உணர்த்தி இருக்கிறது. பப்பாவிற்கு எனது வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற நம் நாட்டின் விடுதலைக்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறுகளை அவர்களைப் போலவே வேடமிட்டு மிகச் சிறப்பாக நடித்து காட்டி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார்கள்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! வந்தே மாதரம், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்! வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய்! கோழைகள் அல்ல. வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், ஜான்சி ராணி லட்சுமிபாய், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற எண்ணற்ற வீரம் மிகுந்த.
நீங்கள் கண்ட தெரியுமா? எத்தனையோ தாய்மார்களின் கூந்தலில் இருந்து பூக்கள் பறிக்கப்பட்டுள்ளது. அத்தனை வீர மங்கையர்களின் தியாகத்தால் தான் இன்று நம் பாரத தேசம் சுதந்திர பாரதமாகி இருக்கின்றது. அத்தகைய
காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் இயங்கி வரும் பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் கடந்த பத்து வருடங்களாக பள்ளிக்கு விடுமுறை எடுக்காமல் வருகை தந்த ஒழுக்கம் தவறாத மாணவ மாணவிகளுக்கு வீட்டுமனை வழங்கும் விழா, பள்ளியின் முப்பத்தொன்பதாம் ஆண்டு நிறைவு விழா, நிறுவனர்களின் நினைவு நாள் உதவி வழங்கும் விழா, பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வைப்பு நிதி வழங்கும் விழா, ஆசிரியர்களுக்கு புதிய வீடுகள் வழங்கும் விழா ஆகிய ஐம்பெரும் விழாக்கள் பள்ளி தாளாளர் எம். அருண்குமார் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்ச்செல்வி, டாக்டர் மனோரந்தினி ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். பள்ளியின் சிஓ விநாயகமூர்த்தி, பள்ளியின் முதல்வர் நிர்மலா தேவி ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினார்கள். பள்ளியின் சிஓ வெங்கடேசன் அறிமுக உரையும், பள்ளியின் செயலாளர் ரமேஷ் ஆண்டறிக்கையும், அருண் ஆனந்த், டாக்டர் அருண் கீதன் ஆகியோர் வாழ்த்துரையும், டாக்டர் ஏ கவுசிகுமார் பள்ளியை பற்றிய சிறப்புரையும், பள்ளியின் இயக்குனர் கிருஷ்ணா நன்றி உரையையும் வழங்கினார்கள்.
பாப்பா என்கிற அருண்குமார் அவர்கள்.